நான் வந்து அவங்க என் பின்னாடி வந்தாங்க. யார் முன்னாடி போறா? நானும் முன்னாடி போறேன். அவங்க என் முன்னாடி வரல. இந்த அக்கா வீடியோ வேற எடுக்கிறாங்களா?
ஓ அப்படிங்கிறாங்க. நவுட்டி எடுத்துருவேன். இங்க இருக்க நம்ம எடுத்த வண்டி.
நான் எடுக்கிறேங்க. ஹாய்.
நம்ம ஏய் எடு ஜோதி வாங்கி எடுத்து
நான் எடுக்கிறேன்.
இதான் உன் வண்டி.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எனக்கு வந்து வண்டி எடுக்க தான் வந்திருக்கிறோம்.
நான் தான் செலெக்ஷன் பண்றேன் வண்டி.
அக்கா வந்துருக்குறாங்க செலெக்ஷன் பண்ணுறதுக்கு.
வீடியோ
கீதா அக்கா, ஜோதி அக்கா வந்திருக்கிறாங்க. ஜோதி பாப்பா, புஷ்பா அக்கா எல்லாரும் எல்லாம் கேங்காக வந்திருக்கிறோம். இப்போ வந்து இந்த வண்டி வந்து அக்கா செலெக்ஷன் வந்திருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம் நம்மளோட வண்டியை. ஆனால் இங்கே எல்லா வண்டியும் பார்க்க ஆசையாக இருக்குல்ல, கலர் கலராக இருக்குது.
எனக்கு என்ன ரொம்ப பழைய
எந்த வண்டி பார்க்க போறீங்க அக்கா?
சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த வண்டி, இது எல்லா வண்டியுமே வந்து நம்மளோட எலிஜிபியாக இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. இதே மாதிரி கலர் தான் வந்து கீதாக்காவோட ஸ்கூட்டி. இப்போ வந்து கீதாக்கா இந்த கலர் இருக்குது. இதுதான் அமையும் இருக்குது சாரே எல்லாத்துலேயுமே. இந்த ஸ்கூட்டி தான் நம்ம எடுத்துருக்குறோம். இந்த கலர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ சரின்னு சொல்லிட்டு சைன்லாம் போட்டாச்சு. அவன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ரொம்ப நாள் ஆசை இது எனக்கு. ஏன்னா எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். நான் ஏதோ ஒரு இதில் அப்படியே எடுக்க முடியாமல் போய்கிட்டே இருக்கும். அந்த டயத்தில் சொல்லிட்டு ஆசைப்படுவேன், ஆனால் முடியாது. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நீ எடுத்தாலுமே எடுக்கணும், நீ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அக்காவோட புடிவாதத்தில் தான் இன்றைக்கி நான் வண்டியை எடுத்துருக்கிறேன். ரெண்டு பேரும் புடிவாதத்துலேயும் எடுத்தாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. வண்டியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இங்க பாருங்க, நம்ம வண்டிக்கு வந்து நம்ம பூஜையெல்லாம் போட்டுட்டாங்க. மாலையெல்லாம் போட்டு குங்கும பொட்டெல்லாம் வச்சு இதுதான் நம்மளோட வண்டி. இந்த இதுதான் நம்மளோட வண்டி. இந்த இதுதான் கொடுக்குறோம். மாலையெல்லாம் போட்டு குங்குமம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு வாங்க. ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறுது. கண்டிப்பா இந்த கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எவ்வளோ நாள் ஆசைக்கா, ரொம்ப நாளா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் எனக்கு ஸ்கூட்டி எடுக்கணும் எடுக்கணும்ட்டு. இன்னைக்கு தான் அந்த ஆசை நிறைவேறி இருக்கு. கண்டிப்பா அதை பார்த்துட்டு இந்த ஸ்கூட்டி கனவு தான் சொல்லிட்டு இப்போ வண்டிக்கு வந்து குங்குமம் போட்டு சந்தனமா வச்சுட்டு மாலையெல்லாம் போட்டுட்டாங்க. கையெழுத்துலாம் போட்டாச்சு, எல்லாமே வச்சாச்சு. கிஃப்ட் பொருளெல்லாம் போட்டு. நான் கீதாக்கா, ஜோதி அக்கா, ஜோதி பாப்பா எல்லாரும் வந்து ட்ரீட் வைக்க சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே.
ரெண்டு பேர் பேரும் ஜோடி தான்.
ஆமா,
எங்க அக்கா அப்படியே பதுசா நிப்பாங்க. ஆனா பதுசுலாம் கிடையாது.
பாப்பா உனக்கு வந்து ஐஸ்கிரீம் மட்டும் போதும்ல, வாங்கி தரேன்.
ஆஹா, கேஎஃப்சி தான் வேணும்.
பத்து ரூபாப்பா, இது மட்டும் போதும். வீடியோவா எடுப்பா.
சொல்லுங்க ராஜா. எழுபத்தி ஆறு எழுநூறு. பச்சை கலரு, கருப்பு, பர்பிள். ஆமாம், ப்ளூ ரெட்டு இருக்கு.
அக்கா வாங்க. நான் எடுக்கலாம். அக்கா வாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. சும்மா இங்க வருது, வாங்க போதும்.